ஒரு பெரிய காமெடி. ஊசி பெருசாக இருக்குல்ல, கையை இப்படி தூக்குனால இவர் கண்ணுலேயே குத்த பார்த்திச்சு. இவர் சொல்கிறாரு, இப்போ தான் கை ஒரு வழியாக சரி பண்ணிருக்கு, நீ ஊசியை கொண்டு கண்ணை குத்திடாத, தள்ளி நின்னே நீ பூ கொரு தாயி அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க எவ்வளோ நக்கலாக கிண்டலாக இருக்கும். போனால் போட்டும் பணம் முந்நூறு நானூறுரூபா செலவு பண்ண வேண்டாம், நூறுரூபா வேலை முடிக்கலாம் பார்த்தா என் கண்ணை உடச்சிருவேன், தள்ளி நின்று பூ கட்டுன்னு சொல்கிறாரு. ம் உங்களை குத்திடுவேன் அம்மா. Hello friend, back to Bhavani lifestyle. அனைவருக்கும் இன்னைக்கு எங்கள் மும்பையில் ஹாப்பி தசரா கொண்டாடுறாங்க. எல்லாரும் பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவரை போய் மாலையை வாங்கிட்டு வானா பாருங்க, இப்படி பூ வாங்கிட்டு வந்திருக்காரு. சொல்கிறாரு ஒரு மா மாலை வந்து நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. கடைக்கு பார்த்தா நம்ம கடை இங்கேருந்து இங்கே வரைக்கும் போடணும், ஒன்று இங்கேயும் போடணும், இங்கேயும் சாமிக்கு போடணும். அதனால் இதை போய் சில்லறை பூ நூறுரூபாக்கும் பின்ன அந்த மாயிலையும் வாங்கிட்டு வந்துட்டாரு. இதை வாங்கி இப்போ எப்படி நூல் வேணும், ஊசி வேணும், லந்தாடிக்கிட்டு இருக்காரு. நானும் வரவல்ல விலை கேட்டால் ரொம்ப விலை அதிகமாக இருந்தது. ஒரு முழம் அளவு தான் நூறு நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. இப்போ அதனால போய் ஊசி நூல் வாங்கிட்டு வாடான்னு அனுப்பியிருக்கேன். இப்போ அவர் எப்போ வருவா தெரியல. அக்கம் பக்கம் எல்லாம் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அக்கம் பக்கம் கடையில் எல்லாம் மாலையை போட்டு பூஜை பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பெருசு தலைவர் போய் ஊசி நூல் வாங்கிட்டு வந்துட்டு, நீ வீடியோ எடு, நான் பூ கொடுக்குறேன்னு கட்ட ஆரம்பிச்சாச்சு. ஊசி கித்தேக்கா சுய் ஆ சுய் கித்தேக்கா சீதா போலோனா பத்து ரூபா ஊசி பூ இருக்க. இவர் பாதி கட்டுவார், பாதி அந்த தலையில கட்டிடுவார். ஏன்னா இப்போ முகூர்த்த நேரம் இப்போ தான் இங்கே மும்பையில் சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த நேரத்தில் மத்தியானத்துக்கு மேலே முகூர்த்தம் முடிஞ்சிருமா, அதனால் விறு விறு விறுன்னு கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? இந்த மாலை எது எதுக்குன்னா நம்ம வாசலில் போடுறதுக்கு, நம்ம வண்டிக்கு போடுறதுக்கு, நம்ம சுவாமிக்கு போடுறதுக்கு. ஓகே, கை வலிக்க ஆரம்பிச்சுட்டான். என்ன கட்ட சொல்கிறாரு? சரிங்களா, வாங்க பூவை கட்டலாம். பூவை கட்டலாம், இல்லை மாலை கட்டலாம்.
ये अभी आके दुकान के लिए बनाना।
ஆ, அவர் ஹிந்தியில் சொன்னார், நான் கடைக்கு பூவுக்கு மாலை கட்டுறேன்னு சொன்னார். புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆரம்பிச்சிட்டோம். பூ ஊசி பார்த்தீங்களா, எவ்வளோ பெரிய ஊசி. அவருக்கு கொஞ்சம் செஞ்சார். செஞ்சுட்டு கை வலிக்குதுடி அம்மா, நீயே சாமி போ பூ கட்ட ஆரம்பிச்சிடு. நமக்கு ஒன்றும் பெருசாக மாலைலாம் கட்ட தெரியாது. நம்ம அப்படி ஊசியில் கொறுத்து கொறுத்து இப்படி தான். ஊசி பார்த்தீங்களா, என் சைஸுக்கு இருக்குது. சரிங்களா? ஃபுல்லாக அவர் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறாரு, பூவெல்லாம் எடுத்து கட் பண்ணி தராரு. இப்படி தான் எங்கள் தசரா பூஜை இன்றைக்கி நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். பூவை கட்டிட்டு பார்க்கலாம், எங்கெங்கே மாலை போடுறோம், என்ன நினைச்சாலும் பார்க்கலாம். சரிங்களா? பூ கொறுக்க ஒரு பூவை இற இறக்க இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. இவ்வளோ தான் இருக்கணும், இவ்வளோ ஆகிட்டுப்போம்.
ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்டில் யார் யார் சேர்ந்து நீங்கள் பூ கட்டிங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் மாறி மாறி செய்கிறோம். இது எப்பவும் உதவி பண்ண மாட்டார், இப்போ வேலை இல்லை, அதனால் உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒரு பெரிய காமெடி, ஊசி பெருசாக இருக்குல்ல, கையை பிடிச்சிருக்கனால இவர் கண்ணுலேயே குத்த பார்த்திச்சு. இவர் சொல்கிறாரு, இப்போ தான் கை ஒரு வழியாக சரி பண்ணிருக்கு, நீ ஊசியை கொண்டு கண்ணை குத்திடாத, தள்ளி நின்னே நீ பூ கொரு தாயி அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்க எவ்வளோ நக்கலாக கிண்டலாக்கும். போனால் போட்டும் பணம் முந்நூறு நானூறுரூபா செலவு பண்ண வேண்டாம், நூறுரூபா வேலை முடிக்கலாம் பார்த்தா என் கண்ணை உடச்சிருவேன், தள்ளி நின்று பூ கட்டுன்னு சொல்கிறாரு. ம் உங்களை குத்திடுவேன் அம்மா. வாசலுக்கு பெரிய வாசல் ஸ்டட்டர் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து பெருசாக மாலை கட்டியாச்சு. நீ இது அப்புறம் வண்டிக்கும் சாமிக்கும் பூ கட்டணும், சரிங்களா? இதை கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டு நெருக்க நெருக்க இருக்க பார்த்தீங்களா, விரிச்சு போட்டால் தான் பெருசாக தெரியும். அதுக்காக அவர் கொஞ்சம் எல்லாம் விரிச்சுக்கிட்டு இருக்காரு. வெளியே வந்துட்டோம். இவர் சொல்கிறாரு இங்கே வெளியே மாட்டலாம். நான் சொல்கிறேன் வெளியே மாட்டினா வெளியில் உள்ளவங்க தெரியும், உள்ளே மாட்டலாம்டா சாமி, நம்ம பணம் கொடுத்து வாங்கி நம்ம கடையில் மாட்டலான்னு. இவர் சொல்கிற உள்ளே மாட்டினா மாட்டக்கூடாது, இன்றைக்கி பூஜை பண்ணுறது மெயின் நம்ம போர்டில் தான் மாட்டணும், எல்லோரும் அப்படி தான் மாட்டியிருக்காங்க அப்படின்னு. இன்றைக்கி எங்கள் கடை மாலை தான் தூள் கிளப்ப போகுது பாருங்கள். அவங்கெல்லாம் சின்ன சின்னதாக போட்டிருக்காங்க. நாங்கள் இந்த வருஷம் ஆண்டம் அமோகமாக பெரிய மாலையாக போட்டாச்சு. கடவுள் கிருபனால இன்றைக்கி நூறுரூபாயில் நம்மளே பூ வாங்கி கட்டினனால இவ்வளோ பெரிய மாலை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, நான் இவ்வளோ பெரிய மாலை இப்போ நான் கடையில் வாங்கியிருந்தால் எப்படியும் நானூற்றம்பது ஐநூறுரூபா ஆகிருக்கும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுத்தனால நமக்கு வந்து இவ்வளோ அழகான பெரிய மாலை கிடச்சிட்டு. இப்போ ஒரு டிசைன் டிசைனாக போடுவார் பாருங்கள். மனசார இன்றைக்கி தான் இவர் கொஞ்சம் செய்கிறாரு, இல்லைன்னா சோம்பேறி, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் செய்யவே மாட்டார். ஏன் செய்கிறாருன்னா இப்போ வேலை இல்லை பார்த்தீங்களா, சும்மா உட்காந்துருக்காரு, உட்காந்து தூங்குவார். நான் திட்டுவேன்னு நினச்சி அந்த பயத்தில் மாலை மாட்ட ஆரம்பிச்சிட்டாரு. செய்வார் ஃப்ரெண்ட்ஸ், வேலை நல்லா செய்வார். சில நேரத்தில் ஒரு நேரத்தில் அப்படியே மக்கு மாதிரி உட்காந்துருவார். இப்போ இதே இப்போ சாயங்கால நேரத்தில் இருந்தால் கஸ்டமர் இருந்திருப்பாங்க, இவர் எதுவுமே செஞ்சுருக்க மாட்டார். நான் தான் தனியாக கடந்து மாங்கு மாங்குன்னு பாடுபட்டுருக்கணும். இப்போ எங்கள் கடையில் இவங்கெல்லாம் பூஜைலாம் பண்ணிட்டாங்க. எங்கள் பக்கத்து கடைக்காரங்க, அந்த கடைசி கடைக்காரங்க பூஜை பண்ணிட்டாங்க. உண்மையிலேயே இத்தனை வருஷத்தில் இதுதான் ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெரிய மாலை போடுறோம். எப்பவும் சின்ன மாலை வாங்கிட்டு வந்து கட்டின மாலை வாங்கிட்டு வந்து போட்டுருவோம். இன்றைக்கி நான் இந்த மனுஷன்ட்ட சொன்னேன், கட்டின மாலை விலை அதிகம்டா சாமி, நீ போய் போய் சில்லற மாலை பூ வாங்கிட்டு வா, நம்ம பூ கட்டி போட்டுடலான்னு சொன்னனால இது என்னோட ஐடியா. நான் எங்கேயுமே பொருள் பெருசாக இருக்கணும், பணம் குறவாக இருக்கணும் எப்போவுமே நான் யோசனை பண்ணுவேன். ஆனால் இதில் நம்மளோட உழைப்பு பேருக்கு பார்த்தீங்களா, ஆண்டவர் கண்டிப்பாக ஹாப்பி ஆயிடுவார். இப்போ சொல்லுங்கள், எங்கள் கடையில் மாலை எப்படி இருக்குது சொல்லுங்கள். இது எங்கள் பக்கத்து கடைக்காரங்க கடை. அவங்க அந்த சுஸ்திக்கு வரைஞ்சிருக்காங்க, ரெட் கலர் தெரியுதுங்களா, அது கண்டிப்பாக எனக்கு வரையணும். இப்போது நம்ம மாலை போட்டாச்சு.
நான் என் கடை வீடியோ எடுத்தேன்னு இவங்களும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்களா? என்ன இல்லை என்ன எல்லாம் காப்பி அடிக்கிறதுக்கு இருக்காருங்க. சரி இருக்கட்டும். இங்கே பாருங்க, இப்படி இந்த பக்கம் இப்படி தெரியுது பார்த்தீங்களா? இந்த வருஷம் நம்ம அமோகமாக மாலை கட்டி சாமி கும்பிட்டாச்சு. தொழிலும் நமக்கு அமோகமாக கடவுள் தருவார். மீதி மாலையை இவர் கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ கண்டிப்பாக சாமிக்கு சொஸ்திக்கு வரையணும். மகாலட்சுமி தாய்க்கு. ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு மாதிரி சாமி கும்பிடுறாங்க. நம்ம ஊரில் ஒரு மாதிரியும். முதல்ல லேசாக இந்த இடத்த க்ளீன் பண்ணிக்கலாம். அப்போ நம்ம குங்குமம் வந்து ஒழுங்காக உட்காரும். இந்த இப்படி குங்குமத்தை எடுத்துட்டு சொஸ்திக்கை போட்டுடலாம். இந்த சொஸ்திக்கு மயங்காத ம தாய் மகாலட்சுமியே கிடையாது. எந்த இடத்துல சொஸ்திக்கு இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமி தாய் ஓடி ஓடி வருவா. இந்த சொஸ்திக் போட்டாச்சு. இது மகாலட்சுமியோட சின்ன இது. இங்கே ஒரு ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி போட்டுருவாங்க. நான் காலையில பூஜைலாம் பண்ணிட்டேன். இங்கே ஒரு சொஸ்திக் போட்டுடலாம். சொஸ்திக்கு வந்து இன்னைக்கு கம்பல்சரி போடணும். ஓகே, இங்கேயும் ஒரு சொஸ்திக் போட்டுடலாம். இன்னைக்கு கடை முழுவதும் சொஸ்திக்க மயமாக தான் இருக்க போது, பார்த்துக்கோங்க. இது சின்னதாக போட்டாச்சு. தாயே அம்மா, நம்ம இப்போ சாமி கும்பிட்ட அடையாளம் எல்லாருக்கும் தெரியணுமா இல்லையா? இப்போ இங்கே ஒரு சொஸ்திக்க போட்டுடலாம். இன்னைக்கு தாய் எந்த ரூபத்துல ஏதாவது ஒரு வழியில வருவா. நான் என்ன பெருசா கேட்க போறேன்? என் பிள்ளைங்க அமோகமா இருக்கணும், எந்த குறையும் இல்லாம, யாரும் முன்னே கையேந்தாத அளவுக்கு நினைச்ச காரியத்தை சித்தியை நடத்தி நடக்கும்னு அது மட்டும் தான் கேட்பேன் கடவுள்கிட்ட. வாசலுக்கும் குங்குமம் வச்சாச்சு. நல்லா குங்குமம், டார்க் குங்குமம், கை கழுவுனாலும் போகாது பார்த்தீங்களா? நல்ல சூப்பர் கலர். இப்போ இவரு வண்டிக்கு மாலை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு. வெளியே வந்து கடைக்குள்ளேருந்து இந்த வீடியோ நான் எடுக்கிறேன். அப்படியே வாசல் அந்த பூ தொங்க விட்டது உண்மையிலே மங்களகரமாக இருக்கு பாருங்க. பொட்டு வைக்க போகிறோம் வண்டிக்கு. வண்டி நேற்று சூப்பராக கழியாச்சு. இருந்தாலுமே காலையில் தூசி இதாயிட்டு. வாகனத்துக்கு வந்து சொஸ்திக் போடக்கூடாது, ஏழு பொட்டு வைக்கணும். ஏழு அம்மனோட பிடிச்ச லக்கி பார்த்தீங்களா? அதனால ஏழு பொட்டு வச்சாச்சு. இப்போ இங்கே ஏழு பொட்டு வச்சிடலாம். இங்கே ஏழு பொட்டு வச்சாச்சு. இங்கே பெரிய காஞ்சனா பொட்டு வச்சு விட்ருவோம். அதான் பின்னாடி வந்து வண்டி ஒன்று முட்டினாலுமே இதை பார்த்துட்டு அப்படியே நிப்பாட்டிடுவான். இந்த வண்டி மட்டும் இல்லைன்னா எங்கள் நிலமை என்ன ஆயிருக்கும்? இது இருக்குன்னு தான் எங்களை கடைக்கும் வீட்டுக்கும் கூப்பிட்டு போய் இன்றைக்கி எங்களுக்கு வண்டியும் எங்கள் கடையும் தான் அன்னலட்சுமியாக இருக்குது. பெரிய பொட்டு வச்சாச்சு.
கையை அப்படியே தடவி விட்டுடலாம். மெயினாக இந்த இன்ஜனுக்கு பெரிய பொட்டு வைக்கணும் ஒக்கா மக்கா. இந்த இன்ஜன் தான் நமக்கு நிறைய செலவு கொடுக்குது. இனி பொட்டை வச்சாச்சு, நீ நீ செலவு கொடுப்ப, ரிப்பேர் பண்ணுவ. ஆமாம், அவ்வளோதான் ஒக்கா மக்கா. யா எங்கள் லட்சுக்குட்டிக்கு பொட்டு வச்சாச்சு. பொட்டு வை மாலை ரெடி, சின்ன மாலை தான். இப்போ தான் இருக்கு ஸ்க்ரூ முறுக்கிறதுக்கு நேரம் கிடச்சிருக்கு. ஒரு நேரத்தில் என்னோட மூணு பைக்கு, ஸ்கூட்டி, எங்கள் சின்ன பையன் காரு, பெரிய பையன் காரு வரிசையாக எங்கள் பில்டிங் கீழே போட்டு கழுவி பூஜை பண்ணுவோம். இன்றைக்கி வெறும் இந்த ஒரு வண்டிக்கு பூஜை பண்ணுறோம். சரி, நடப்பதான் நன்மைக்கே. ஓகே, வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வு கண்டிப்பாக இருக்கணும், அப்போந்தான் நம்ம வாழ முடியும். சரிங்களா? அப்போ பொட்டு வச்சாச்சு, மாலையை போட்டாச்சு, வாசல் உதிரி பூவை போட்டுடலாம். தாயை அழைச்சிட்டு வரலாம். இங்கே நான் பூலாம் போட்டால் என்ன வந்துருமா, என் பசங்க இங்கே இங்கே உள்ள லாந்துறாங்க பார்த்தீங்களா, காலால் மீச்சு மீச்சு கொண்டு போட்டுருவாங்க. இன்னைக்கு மாலையில் ரொம்ப முக்கியம். இப்போ நம்ம சுவாமிக்கும் மாலை கட்டி போட்டாச்சு. பூஜை எல்லாம் காலையிலே பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நூறுரூவாக்கு பூ வாங்கிட்டு வந்து நம்ம சுவாமிக்கு மாலை கட்டி போட்டாச்சு. வெளியே இவ்வளோ பெரிய தோரணம். பின்ன நம்ம வண்டிக்கும் மாலை கட்டி போட்டாச்சு. இப்போ நான் கொண்டையில் கொடுத்துருக்க ஒரு பூ எடுத்திருக்கேன். அதுக்கு காம்பு இல்லைனால ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, ராடு மாதிரி, இதை வச்சு செட் பண்ணிட்டேன். பூ வாங்கிட்டு வந்து நம்ம கொண்டைக்கு ஒருத்த பூ இல்லைன்னா என்ன ஆகும், கொண்டையிலையும் பூ வச்சு உருவியாச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த ஹாப்பி தசரா. ஓகே, நீங்களாம் எப்படி கொண்டாடிங்கன்னு சொல்லுங்க. நான் சிம்பிளாக தான் செஞ்சேன், மன நிறைவாக இருக்குது. இந்த வருஷம் நம்மளை விட்டு கெட்டதெல்லாம் போயிட்டு நல்லது மட்டும் வந்துட்டு பழசெல்லாம் மறந்துட்டு புதிய வாழ்க்கையை நோக்கி பிரயாணம் பண்ணலாம். சரிங்களா? இத்துடன் பதிவை முடிக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்தெந்த ஊர்லேருந்து என்ன ஃபாலோ பண்ணுறீங்க அதையும் சொல்லிக்கங்க. நீங்கள் இன்றைக்கி எவ்வளோத்துக்கு பூ வாங்குனீங்க, பூ கட்டி போட்டிங்களா, ரெடிமேட் வாங்கிட்டு வந்தீங்களா, அதையும் சொல்லுங்கள். நம்ம கொண்டையில் பூ பாருங்கள். Tata, bye bye, love you, bye. உங்கள் அனைவருக்கும் எங்களோட ஹாப்பி தசரா. பாய். சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கை கலர் பாருங்கள். டாட்டா.